அன்பர்களுக்கு வணக்கம். சகல நன்மைகளை அருளும் நவராத்திரி விரதமிருந்து அம்மனை வணங்கினால் என்னென்ன நன்மைகள் உண்டாகுன்றதை தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நாடு முழுவதுமே கொண்டாடப்படும் இந்த பண்டிகை தாங்க மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நவராத்திரி பண்டிகை. அதைத் தொடர்ந்து பத்து நாளில் நடைபெறும் தசரா பண்டிகையும் தான் பெண் தெய்வத்தை போற்றி வணங்கும் திருவிழாக்களில் முதலிடம் வகிப்பது இந்த நவராத்திரி திருவிழா தான். மற்ற திருவிழாக்கள் எல்லாம் ஓரிரு நாட்களில் முடிந்துவிடும். ஆனால் நவராத்திரி திருவிழா மட்டும்தான் ஒன்பது நாட்கள் நடைபெறும். சங்க இலக்கியங்களில் கூட தசரா எனப்படும் விஜயதசமி நாளில்தான் எதிரி நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி வாகை சூடுவார்கள். இந்த விழாவின் தொன்மை நமக்கு இதிலிருந்து விளங்குது. நவராத்திரி திருவிழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டாலும் அனைத்து இடங்களிலுமே ஒரே பெயரில் கொண்டாடப்படுவது கிடையாது. ஒவ்வொரு இடத்திற்கும் ஏற்ப அந்தந்த இடங்களில் உள்ள கலாச்சார சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் பாரம்பரிய முறைப்படியும் பழங்காலம் தொட்டே கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்மில் பல பேருக்கு தெரிந்ததெல்லாம் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரி மட்டுமே. ஆனால் உண்மையில் ஒரு வருடத்தில் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றது என்பது நம்மில் பலருக்கு தெரியாத ஒன்று. கோடையின் துவக்கமாக பங்குனி மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. இரண்டாவதாக ஆனி மாத அமாவாசை முதல் அடுத்து ஒன்பது நாட்களும் கொண்டாடப்படுவது அஷாடா நவராத்திரி விழா. அடுத்து மூன்றாவதாக நாடு முழுவதும் பெரும்வாரியாக கொண்டாடப்படுவது புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் சாரதா நவராத்திரி திருவிழா. நான்காவதாக தை மாதத்தில் அமாவாசை முதல் ஒன்பது நாட்களும் கொண்டாடப்படும் ஷியாமலா நவராத்திரி திருவிழாங்க. இவைகள் தான் நாலு நவராத்திரி திருவிழா. பெரும்பாலான வீடுகளிலும் கோவில்களிலும் நவராத்திரி கொலு வைத்து நாள்தோறும் வெகு சிறப்பான பூஜைகள் செய்து கொண்டாடப்படுவதுண்டு. தென் தமிழகத்தில் ரொம்ப விமர்சையாக தசரா கொண்டாடுவது எங்கன்னு சொல்கிறேன். தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குலசேகரப்பட்டினம் அருள்மிகு முத்தாரம்மன் கோவிலில் நவராத்திரி திருவிழா தசரா எனும் பேரில் பத்து நாட்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது உண்டுங்க. ரொம்ப விமர்சையாக இருக்கும். கொடியேற்றம் தொடங்கி ரொம்ப அழகாக அந்த திருவிழா பண்ணுவாங்க. அதே போல் கர்நாடக மாநிலம் மைசூரில் தசரா திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். நவராத்திரி என்றதும் முதலில் நம் நினைவுக்கு வருவது கொலு பொம்மைகள் தான். ஆனால் உண்மையில் நவராத்திரி திருவிழாவில் கொலு பொம்மை வைத்து வழிபடுவது ஒரு அங்கம் மட்டுமே. இந்த நாளில் சக்தி வழிபாடு எனப்படும் அம்பாள் வழிபாடு தான் மிக முக்கியமான வழிபாடு. இதற்கு முக்கிய காரணம் அனைத்திலும் அன்னை ஆதிபராசக்தியே நிறைந்து விளங்குகிறாள் என்பதே உலகிற்கு உணர்த்தவே நவராத்திரி நாட்களில் கொலு பொம்மை வைத்து வழிபட்டு வருகின்றனர் பக்தர்கள். நவராத்திரி திருவிழா என்பது அன்னை உமாதேவியை முதல் மூன்று நாட்களும் சக்தி அருளும் அன்னை பார்வதியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் செல்வத்தை அருளும் மகாலட்சுமியாகவும், கடைசி மூன்று நாட்களில் கல்விக்கு அதிபதியான அன்னை சரஸ்வதியாகவும் உருவகப்படுத்தி முப்பெரும் தேவியர்களாக வணங்கி கொண்டாடப்படுவதாக சொல்லப்பட்டாலும் உண்மையில் அன்னையை நவசக்திகளாக பாவித்து குமாரி, திருமூர்த்தி, கல்யாணி, காளிகா, ரோகிணி, சாண்டிகா, சாம்பவி, துர்கா, சுபத்திரா என ஒன்பது சக்திகளாக பாவித்து பூஜித்து இந்த ஒன்பது சக்திகளுக்கான மூலகாரணியாக பராம்பிகையை உரிய முறையில் தியான மந்திரங்களால் தியானித்து அதன் பின்னர் பூஜை, ஜபம், ஹோமம் ஆகியவற்றை நாம் செய்தல் வேண்டும். நாம் அனைவருமே நவராத்திரி நாட்களில் கூடுமானவரை அன்னை பார்வதியை மனமுருக வேண்டி பாராயணம் செய்வது அன்னைக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை தரும். நவராத்திரி திருவிழாவை முதல் முதலில் கொண்டாடியது திரேதா யுகத்தில் ஸ்ரீ ராமபிரான் தான் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நவராத்திரி பூஜை செய்வது எப்படின்னு சொல்கிறேங்க. நவராத்திரி நாட்களில் பெண்கள் கன்னியா பூஜை செய்வதால் சகல சௌபாகியங்களும் கிட்டும். இந்த நாட்களில் மாலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது முப்பது வரை தேவி வழிபாட்டிற்கு உகந்த நேரம். எம்பெருமான் ஈசனாரும் அன்னை பார்வதி தேவியும் இணைந்து ஊஞ்சலில் ஆடும் தரிசனத்தை ஒன்பது நாட்களும் கண்டால் நவராத்திரி பூஜை செய்ததன் முழு பலனும் நமக்கு கிட்டும். நவராத்திரி நாட்களில் வரும் சப்தமி திதி அன்று வழிபட்டால் ஸ்ரீ ஹயக்ரீவரின் பரிபூரண அருளாசி பெறலாம். அன்றைய நாளில் ஸ்ரீ லலிதா சகசரநாமத்தை நவராத்திரி மந்திரத்தையும் ஓதி வழிபட கூடுதல் நன்மைகள் உண்டாகும். புரட்டாசி மாதம் என்பது யமதர்மனின் கோரைப்பல் என்று அக்னி புராணம் கூறுகின்றது. ஆகவே யமதர்மனின் பாதிப்பிலிருந்து தப்பிக்கவே நவராத்திரி திருவிழா கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி நாட்களில் தினமும் பகல் வேளையில் ஆயிரத்தி எட்டு சிவநாமாவளிகளை மனதிற்குள் உச்சரித்து வழிபட்டால் நமக்கு சகல நன்மைகளும் கிட்டும். நவராத்திரி பூஜையை தினமும் தொடங்கும் பொழுது சயவன மகரிஷியையும் சுகன்யா தேவியையும் முழு மனதோடு தியானித்தபடியே தினசரி பூஜையை நாம் தொடங்க வேண்டும். நவராத்திரி பூஜையை முழுமையாக செய்து சுகன்யா தேவி அனைத்து வித நன்மைகளையும் பெற்றாள் என்று புராண கதைகள் உண்டு. நம்ம குடும்ப ஒற்றுமையை தருங்க இந்த நவராத்திரி பூஜை. நவராத்திரி நாட்களில் அரிசி மாவினால் மட்டுமே கோலமிட வேண்டும் என்பது மிக முக்கியம். அப்படி செய்தால் குடும்பத்தில் ஒற்றுமையும் செல்வ வளமும் பெருகும். நம்ம கடையில் கிடைக்கிற கோலமாவை வாங்கி கோலம் போடக்கூடாது, அரிசி மாவினால் தான் கோலம் போடணும். நவராத்திரி திருவிழாவின் இறுதி நாளான விஜயதசமி நாளன்று ஸ்ரீ ஆயுர் தேவியை போற்றி வழிபடுதல் மிக முக்கியங்க. நவராத்திரியோட புராண கதை சொல்கிறேங்க. முன்னொரு காலத்தில் வரமுனி என்று பெரும் சக்தி வாய்ந்த முனிவர் ஒருத்தர் இருந்தார். அந்த வரமுனிக்கு நிகர் அவர் மட்டும்தாங்க. தனக்கு இணை யாருமே இல்லை என்ற தலைகணம் இவருக்கு ஏற்பட்டு விட்டது.
பதவியும் தலைகணமும் ஏற்பட்டுவிட்டால் மற்றவர்களை மிகவும் துச்சமாக மதிக்கும் எண்ணமும் அவர்களுக்கு வந்துவிடும். வரமுனிக்கும் அது வந்துவிட்டது. இவர் தலைகணம் காரணமாக அகத்தியர் போன்ற பெரும் முனிவர்களிடமும் மகிஷம், அதாவது எருமை போல் உருவம் கொண்டு அவமரியாதையாக நடந்து கொண்டார். இதனால் கோபம் கொண்ட முனிவர்கள் அனைவரும் எருமையாகவே போவாய் என்று அவருக்கு சாபமிட்டார்கள். ரம்பன் என்ற அசுரன் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்தான். அவன் தவத்தை மெச்சி அவன் முன் தோன்றினார்கள் அக்னி பகவான். அவர் தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேண்டும் என்று வேண்டினார். அவன் வேண்டியதை அருளிய அக்னி தேவன், ரம்பன், நீ கேட்ட வரத்தை அளித்தேன். நீ எந்த பெண்ணை கொண்டு ஆசை கொள்கிறாயோ அவள் மூலம் உனக்கு மகன் பிறப்பான் என்று கூறி மறைந்தார். மனம் முழுக்க உற்சாகத்துடன் வந்த ரம்பன் முதலில் கண்டது காட்டெருமையை தான். அவனது அசுர புத்தி வேலை செய்தது. காட்டெருமை மேல் காதல் கொண்டான். தானும் காட்டெருமையாக உருமாறினான். முனிவர்களால் எருமையாய் பிறப்பாய் என்று சாபம் பெற்ற வரமுனி அசுரனின் வாரிசாக மகிஷாசுரனாக பிறந்தான். மகிஷாசுரன் பத்தாயிரம் ஆண்டுகள் பிரம்மனை குறித்து தவம் இருந்தான். எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்களால் மரணம் ஏற்படக்கூடாது, கன்னி பெண்களால் தான் மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரம் கேட்டிருந்தான். அவன் கேட்ட வரத்தை அருளினார் பிரம்மதேவன். அங்கு தொடங்கியது பிரச்சனை. மகிஷாசுரனின் அராஜகம் அதிகமானது. தேவர்கள் மகாவிஷ்ணுவை தஞ்சமடைந்தார்கள். மகிஷாசுரனுக்கு மரணம் பெண்ணால் தான், அவனை சம்ஹாரம் செய்ய தகுந்தவள் மகாசக்தி மட்டும்தான் என்று கூறினார் மகாவிஷ்ணு. மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்ததும் ஸ்தவ, ரஜஸ், தமஸ் என்ற மூன்று குணங்களையும் ஒன்றாக பெற்ற மகாலட்சுமியாய் தோன்றினாள் அம்பாள். தங்களை காக்க வந்த தேவிக்கு தேவர்கள் படைக்கலங்களை படைத்தனர். சிவபெருமான் சூலம் தந்தார், அக்னி சக்தி தந்தார், வாயு பகவான் வில்லும் அம்பார் துணியும் கொடுத்தார். தேவி மகிஷனை சம்ஹாரம் புரிய சர்வ சக்தியுடன் புறப்பட்டாள். அம்பாளுடன் கடும் போர் புரிந்தான் மகிஷாசுரன். கடும் போர் முடிவுக்கு வந்தது. அநீதி அழிக்கப்பட்டது. அழிந்தான் மகிஷாசுரன். அம்பாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தது அஷ்டமி தினத்தன்று. தேவர்கள் அம்மனை வணங்கி வழிபட்டது அடுத்த நாளான நவமி தினத்தன்று. இந்த நாட்கள் தான் நவராத்திரியின் கடைசி மூன்று நாட்களாக கொண்டாடப்படுகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷங்க இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியோட கதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கொலுவில் கலந்துக்கணும். கோயில்கள்லேயும் வீடுகள்லேயும் கொலு வைப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு கொலுவும் ஒவ்வொரு கொலுவோட வித்தியாசப்படுங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை பார்க்குறதுக்கு ரொம்ப டைம் எடுத்து பார்க்கணும். மனசுக்கு ரொம்ப திருப்தி கொடுக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லை, இந்த கொலுவை பார்க்க பெரியவங்க கூட ரொம்ப விரும்புவாங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா எல்லா கொலுவிலையும் போய் கலந்துக்கோங்க. கோயில்கள்லேயும் இப்போ பல கோயில்களில் கொலு வைக்கிறாங்க. இந்த ஒன்பது நாட்களும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.